பிரியமான சகோதரனே, சகோதரியே, பாவத்திற்கு விலகி ஓடு, பாவத்திற்கு பயப்படுங்கள். எதுக்கு பயப்படுறீங்களோ இல்லையோ, பாவத்துக்கு பயந்து விலகி ஓடுங்கள் என்று சொல்லி ஆவியான ஒரு எச்சரிப்பு சத்தத்தை இன்றைக்கு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எசேக்கியேல் பதினெட்டு நான்கு, பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசிட்டு இருக்கிறாரு. பாவத்திற்கு விலகி ஓடுங்கள். நிறைய நேரங்கள்ல பாவத்தை பால் போல் பருகி கொண்டிருக்கிறோம். பாவத்துக்குண்டான காரியங்கள் பால் போல் இருக்கிறது. பாவத்துக்குண்டான சூழ்நிலைகளை நம்ம ரொம்ப ஈஸியா செய்து கொண்டிருக்கிறோம். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். எப்படின்னா, ஆண்டவர் செய்யக்கூடாதுன்னு சொன்ன காரியத்தை நம்ம சில நேரம் செஞ்சிடறோம். ஆண்டவர் மன்னிச்சிடுறாரு, நம்மளை மன்னிச்சு விட்டுறாரு. மறுபடியும் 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 விட்ட பாவத்தை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது உங்களை ஒரு நாள் கொன்றுவிடும். அதான் சொல்லுது, உங்க ஆத்துமா, சரீரம் இல்லைங்க, பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். ஒரு டைம் ஆத்துமா செத்து போச்சுன்னா அதை உயிர் பெற வைக்கிறது ரொம்ப கடினம். சில பேரை எவ்வளோதான் சொன்னாலும் மாற மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சில காரியங்கள் இருக்கு தெரியுமா? அதே மாதிரி தான் பாவம் செஞ்சீங்கன்னா உங்கள் ஆத்துமா செத்து போயிடும். உங்கள் ஆத்துமா செத்து போனால் அது தேவனுக்கு உகந்ததாக இருக்காது, பரலோகம் போக முடியாது. கிறிஸ்தவனா வாழ்ந்து காணிக்கை கொடுத்து, ஒருவேளை ஞானஸ்தானம் எடுத்து அந்நிய பாஷை பேசி, ஒருவேளை எவ்வளோ ஆவிக்குரிய சபைகளுக்கு போனாலும், எவ்வளோ கூட்டங்களில் கலந்து கொண்டாலும், பாவத்திற்கு விலகி இருக்கவில்லை என்று சொல்லி சொன்னால், பாவத்தை விட்டு ஓடவில்லை என்று சொல்லி சொன்னால், அந்த ஆத்துமா செத்தே போகும் என்று சொல்லி ஆவியான இன்றைக்கு உங்களுக்கு எச்சரிப்பின் வார்த்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்.